வணக்கம் மக்களை, நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பொள்ளாச்சிக்கு அருகே நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நமக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபரான கனிமொழி அப்படின்ற பெண்மணி வந்து தன்னோட அப்பா கிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்கும்போது, அவரோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட நண்பரான மாரிமுத்துக்கு நடந்த சம்பவத்தை வந்து சொல்கிறாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோடு பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொள்ளாச்சினாவே நம்ம நிறைய படத்தில் பார்த்துருக்கிற மாதிரி நெல் வயல்களும் சாலையின் இரு பக்கம் வந்து வச்சிங்கன்னா பச்சை பசேல்னு இருக்கிற தாவரங்களும் ஓடைகளும் தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியும். இயற்கை அழகு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி ரொம்பவே அழகாகவே இருக்குங்க. எந்த அளவுக்கு அழகு இருக்கோ அந்த அளவுக்கு ஆபத்துக்குள்ள அந்த பொள்ளாச்சியில் வந்து நிறைந்திருக்கிறதாவே சொல்லப்படுதுங்க. கனிமொழியோட அப்பாவோட நண்பரான மாரிமுத்து வந்து பார்த்தீங்கன்னா விவசாய குடும்பத்தை சேர்ந்தவருங்க. 80 காலகட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆயில் மோட்டர் கூட அந்த அளவுக்கு இருக்காதுங்க. கவலை இறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது எருதுகளை வந்து பார்த்தீங்கன்னா பூட்டி ஒரு பரி மாதிரி, அதாவது ஒரு தொட்டில் போன்ற அமைப்பை வந்து உள்ள தண்ணி சேர்ந்து தாங்க வயலுக்கு வந்து நீர் பாய்ச்சுவாங்க. அந்த பணிகளை வந்து அதிக அளவில் ஈடுபடுறது தாங்க இது மாரிமுத்தோட தொழிலே. ஏன்னா அங்கே வந்து மோட்டர்ஸ் வந்து கிடையாதுன்றனால தன்னோட மாடுகளை வச்சு இப்படி கேட்குறவங்களுக்கு வந்து தண்ணீர் இறைச்சி கொடுத்துட்ருப்பாருங்க. அதுதான் அவரோட பூர்வீக தொழில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 2 ஏக்கர் நிலமும் அதில் விளையிற காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட மாட்டு வண்டியோட உதவியோட பொள்ளாச்சி சந்தைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருப்பாருங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது அவருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா 80 காலகட்டத்துக்கு முன்னாடி வந்து நடந்ததுங்க. மாரிமுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தன்னோட காய்கறிகள், அதாவது தன்னோட தோட்டத்தில் விளைஞ்ச தக்காளிகளை வந்து பார்த்தீங்கன்னா கூடைகளை வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு தன்னோட மாட்டு வண்டியில் ஒரு அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா 1:30லேருந்து ஒரு 2 மணிக்குள்ளே கிளம்புறாருங்க பொள்ளாச்சி நோக்கி. அந்த கிராமத்துலேருந்து பொள்ளாச்சி வந்து பார்த்தீங்கன்னா 13 கிலோமீட்டருங்க. விடிய காலையில் வந்து பொருள் விற்கணும்னா கொஞ்சம் நேரத்துலேயே போகணும்னு சொல்லிட்டு ஒரு 1:30 மணிக்கு தோராயமாக அவர் கிளம்புறாருங்க. மாட்டு வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கூடை தக்காளியை வந்து ஃபுல்லாக ரப்பிட்டு ஒரு பெட்ஷீட்டை ஒன்று எடுத்து போத்திக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுங்க தீப்பந்தம் போல் ஒரு விளக்கு. ஏன்னா மாட்டு வண்டிக்கு வந்து வெளிச்சம் வேணுங்க பார்த்தீங்களா, அது மாதிரி ஒரு வெளிச்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் ஒரு லைட் செட்டப் பண்ணிக்கிட்டு மாட்டு வண்டியில் ஏறி போயிடுறாருங்க. அவரோட கூட வந்து துணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயினாவே கூட வந்து ஒரு நாய் வளர்த்துட்ருப்பாங்க எப்பயுமே வீட்டிலனாவே. அந்த நாயும் அவங்க கூடவே வருதுங்க, குட்டி நாய்ங்க அது. அப்படி அவர் அந்த சந்தையில் போயிட்டுருக்க வழியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தார் ரோடு வசதி கிடையாதுங்க, மண் ரோடு தான், ரெண்டு பக்கமும் ஓடை இருக்கும், ஃபுல்லாக வயலுங்க. அப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா புளியம்பாரம் தோப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்காங்க அவங்க பகுதியில். அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டுக்கு முன்னாடி இடுகாடுன்னு ஒரு அமைப்பு இருக்குங்க எல்லா கிராமத்துலேயுமே. இறந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட டெட் பாடியை வந்து இந்த பக்கம் சுடுகாட்டை பார்த்த மாதிரி திருப்பிட்டு போவாங்க, வந்து திருப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டுக்கு போகிற அனுமதி கிடையாது. அந்த நடுக்காட்டோடய அழுந்து முடிச்சிடணுங்க. அந்த நடுக்காட்டு பகுதியில் வந்து போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வண்டி வந்து பார்த்தீங்கன்னா முன்னோக்கி செல்லவே இல்லைங்க. மாடு வந்து மிரள ஆரம்பிக்குதுங்க.
இவர் கொஞ்சம் தைரியசாலிங்க. ஏன்னா கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அதிக அளவு அந்த தண்ணீர் சேர்ந்துற வேலை பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தைரியத்தை வளர்த்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா, அந்த லைட்டு வெளிச்சத்தை எடுத்து அந்த அகல் விளக்கு எடுத்து மேலே வச்சு காட்டாருங்க. தீப்பந்தம் மாதிரி இருக்கிற ஒரு லைட் செட்டப்பை அப்படி காட்டும்போது பார்த்தீங்கன்னா எந்த உருவமே அவருக்கு தென்படலைங்க. ஆனால் நாய் அவர் கூட வந்து கூட்டிகிட்டு வந்த குட்டி நாய் வந்து அந்த ரோடுவே பார்த்து குலைச்சிட்டு இருக்குங்க, மண் சிலை தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தன் கையில் இருக்கிற சாட்டைக்கோலை வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய எருதுகளை வந்து லைட்டாக வந்து தட்டுறாருங்க. சாட்டைக்கோலை வச்சு எருதுகளை வந்து முன்னாடி போகிறதுக்கு யோசிக்குதுங்க, அப்படியே பின்னோக்கியே போகுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னே தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா மாடுகள் வந்து லைட்டாக பயத்தோடையே மிரண்டு பார்வையில் வந்து, அதாவது கண்களை வந்து முட்டை முட்டையாக வச்சுக்கிட்டு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டுருக்குங்க மெதுவாக. ஆனால் முன்ன வந்த ஸ்பீடை விட ரொம்பவே மெதுவாக வந்துட்டுருக்குங்க அந்த எருதுகள். அப்படி இன்னும் கொஞ்சம் தொலைவு போயிட்டு அந்த கிராமத்தோட எல்லைக்கு போயிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாடை கிராஸ் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் மாடுகள் வந்து ரொம்பவே மிரள ஆரம்பிச்சிடுதுங்க. மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று கொம்பை வந்து ஆட்டிக்கிட்டு மாட்டு வண்டி வந்து அங்கிட்டும் இங்கிட்டும் அப்படியே ஒரே இடத்துல சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. மாடுகள் மிரண்டு போயிட்டு நாய் ரொம்பவே ஒரு பகுதியை பார்த்து ரொம்பவே பயந்த மேனிக்கு வந்து ரொம்ப குலைக்குதுங்க. அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மாரிமுத்துக்கும் ஒரு பயம் கிளம்பிடுச்சுங்க. என்னடா திடீர்னு மாடும் இப்படி மிரளுது, நாயும் இப்படி குலைக்குதே, நம்ம வேறு தனியாக இருக்குமேன்னு சொல்லிட்டு பயத்தில் அந்த கொண்டு தீப்பந்தம் போன்ற அந்த அமைப்பு விளக்கை எடுத்து வந்து சுற்றியும் முற்றியும் பார்க்குறாருங்க. இந்த கத்தாழை மரம், இந்த கத்தாழை தாளம்பூ பகுதியில் வந்து இந்த பேய்களுக்கு ரொம்பவே பிடித்தமான பூங்க. அந்த கத்தாழை, அந்த ரோட்டு சாலையில் இருக்கிற அந்த கத்தாழையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் ஒரு அது வெள்ளையான்ற போன அமைப்பும் போல ஒரு உருவம் இருக்குங்க, ரொம்ப குள்ளையாகவே. அதை பார்த்துட்டு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது என்னவா இருக்கும், ஒரு வேளை பஞ்சு மூட்டை மாதிரி ஏதாச்சும் இருக்குமா, இல்லை அந்த நம்மளாம் இப்போ யூஸ் பண்ணுறாங்களா ஊரியா பை அந்த வெள்ளை கலர் இருக்குது அது போல் எதாவது இருக்குமான்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே யோசிச்சுட்டே இருக்காருங்க. இருந்தாலும் ஒரு கையில் வந்து மாடுகளோட கயிறுகளை பிடிச்சிக்கிட்டு இந்த கூடைகளை வந்து விழுந்துருமோன்னு ஒரு பயத்தில் இருந்தாலையும் அது அவருக்கு வந்து இன்னும் பயத்தை கிளப்புதுங்க அந்த சாலையோரத்தில் பார்த்தா அந்த வெள்ளையான உருவத்தை பார்த்துட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னோட சாட்டைக்கோலை வந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி போடுறாருங்க மாட்டை. மாடு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு 2 அடி நவுந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு ஏதோ கொலுசு சத்தம் மாதிரி நல்லா பயங்கரமாகவே கேட்குதுங்க. அப்படி கேட்கும்போது மாடுகள் இன்னும் மிரண்டு அந்த பக்கத்தில் இருக்கிற ஓடையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மாட்டு வண்டி சாஞ்சிருச்சுங்க. அதில் ஒரு மாடு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நுகத்தடியிலே மாட்டிக்கிச்சு, ஒரு மாடு அப்படியே கலந்துருச்சுங்க அந்த அச்சாணிலேருந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழுந்த உடனே தக்காளி ஃபுல்லாக போயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 கூட பக்கம் இருந்தது. நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே அது எகிறி குதிச்சிருச்சு வண்டி சாயும் போதே. இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கை காலில் வந்து அங்கங்கே அடிங்க, சேறு சகதியமாக இருந்துச்சு. அது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஓடையில் வந்து கை காலை கழுவிட்டு அந்த மாடை வந்து அந்த கலப்பையிலேருந்து சரி அந்த நுகத்தட்டிலேருந்து ரிலீஸ் பண்ணி விட்றாருங்க. ஏன்னா ஒரு மாடு மட்டும் மாட்டிக்கிச்சுல்ல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடு போய் பார்த்தீங்கன்னா மிரண்டு வீட்டுக்கே ஓட்டம் பிடிச்சிருச்சுங்க. மாடுகளுக்கு வந்து வீட்டுக்கு வழி தெரியுங்க, அதனால் ஓட்டம் ஓடி போயிடுச்சுங்க பயத்திலே.
இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பயத்தோடு அந்த கீழே விழுந்த விளக்கை வந்து பார்த்தீங்கன்னா அணையாமல் இருந்ததுனால எடுத்துக்கிட்டு இவரும் கொஞ்சம் பயத்தோட வேக வேகமாக ஓட்டிட்டாருங்க. அதுக்கப்புறம் போயிட்டு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அண்ணன், அதாவது பங்காளின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களோட பக்கத்து வீட்டு ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போகிறாருங்க. ஏன்னா அந்த கிராமத்துலேருந்து கிளம்பி ஒரு 3-4 கிலோமீட்டர் தான் ஆகும். அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 சம்திங் ஆகிடுச்சிங்க டைமு. அவங்க போய் வீட்டுக்கு வந்து ஆளுங்களை கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்த்தா எந்த உருவமே இல்லை, மாடு தான் மிரண்டு கீழே சாய்ச்சிருச்சு வண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இவரை திட்டுறாருங்க. அங்கே இருந்த தக்காளி எல்லாம் நசுங்கி போயிட்டு ஒரு 2-3 கூடை மட்டும்தாங்க நல்லா இருந்துச்சு. அதை எடுத்துக்கிட்டு ஓரமாக வச்சு இன்னொரு மாட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்து அதில் ஏற்றிட்டு வீட்டுக்கு போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தாங்க அவருக்கு அமானுஷ்ய சம்பவமே அதிக அளவில் அவரை தாக்குச்சு. இந்த சம்பவம் நடந்து அடுத்து சந்தைக்கே போகலைங்க. ஏன்னா ஒரு வார விளைச்சல் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்றுலேயே கீழே விழுந்துருச்சுங்க. அந்த லோக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சந்தைக்கு போகிற நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் கூட்டாக போவாங்க மாட்டு வண்டியில். பகல் நேரத்தில் போனவங்க கிட்ட விடிஞ்ச பின்னாடி அந்த 3 கூடை தக்காளி, அதை மீந்து போன தக்காளியும் கொடுத்துட்டாருங்க. ஏன்னா இந்த வாரம் விளைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவருக்கு நஷ்டம்தான். அடுத்த வாரம் விளைச்சல் வர வரையும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் கேப் இருக்கேன்னு சொல்லிட்டு அமௌண்ட் இல்லையே கையிலன்னு சொல்லிட்டு இந்த நீர் இறைக்க போகிறாருங்க. இந்த கவலை இறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க அந்த பகுதியில். அப்படி ஒருத்தரோடது வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் போயிட்டு நெல்லுக்கழனிக்கு தண்ணி இல்லாதனால கிணத்துல கவலை இறைக்கணுங்க. பகல் டைம்னா ஃபுல்லாக வெயில் அதிகன்றதுனால நைட் டைம் அவர் சூஸ் பண்ணிக்கிறாருங்க. அப்படி போயிட்டு பார்த்தீங்கன்னா அதே சுடுகாட்டு வழியாக தாங்க போயாகணும். அந்த நடுக்காட்டுக்கும் சுடுகாட்டுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் அந்த இது இருக்குது. அவரும் தைரியத்தை அவ்வளோ வச்சுக்கிட்டு இந்த டைம் என்ன பண்ணுறாருன்னா குலதெய்வத்தோட திருநீரெல்லாம் எடுத்து பூசிக்கிட்டு போகிறாருங்க மாட்டை கூட்டிகிட்டு. மாடு ஆனால் இந்த டைம் மிரளவே இல்லைங்க. அந்த இடுகாட்டு பக்கம் போயிட்டு அந்த கவலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுகத்தடியில் வந்து பூட்டிட்டு அந்த பரின்னு சொல்லுவாங்க அந்த அமைப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு கயிறெல்லாம் டைட் பண்ணிவிட்டு தண்ணி இறைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. ஒரு அரை மணி நேரம் போனதுக்கப்புறம் மாட்டுக்கு ரெஸ்ட் விடுவாருங்க. ஏன்னா மாடு முன்னாடி போயிட்டு இழுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மேலே வந்து ஊற்றும். அடுத்து கீழே பின்னாடி ரிவேஸ் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி வந்து கீழே கிணத்துல இறங்கிக்குங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரெஸ்ட் விடுறாருங்க மாட்டுக்கு. அதாவது ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு மாட்டுக்கு கொஞ்ச நேரம் நிப்பாட்டுன்னு சொல்லிட்டு இளைப்பாற விடுறாங்க. மாடு மூச்சரிங்க அப்படின்னு நின்றுட்டுருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஓடை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொலுசு சத்தம் கேட்டுச்சுங்களே, அதே தாளம்பூ வாசத்தோட ஒரு கொலுசு சத்தம் இவருக்கு மறுபடியும் இவருக்கு கேட்குதுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டுக்கல. ஏன்னா களைப்பில் வந்து அப்படியே கீழே உட்காந்துட்டு இருக்காரு. மாட்டுக்கு கொஞ்சம் நீவி கொடுத்துட்ருக்காரு. மாடெல்லாம் கொஞ்சம் லைட்டாக நுர தள்ளி போயிட்டு இருக்குங்க. ஏன்னா வெயிட் இழுக்குது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சத்தத்தை கேட்டு இவர் மறுபடியும் ஏன்னா இந்த டைம் குலதெய்வத்தோட திருநீர் வச்சுட்டு வந்திருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அது அவங்க குலதெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியாண்டவருங்க. அந்த பெரியாண்டவரோட நீரை வந்து வச்சுக்கிட்டு ரிட்டன் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்கிற தைரியத்துலேயும் பக்கம் தான், பக்கத்து கையில் இது மாதிரி யாரோ இறச்சிட்டு இருப்பாங்க, சத்தம் போட்டால் கூப்பிட்டுக்கலான்ற ஒரு தைரியத்துலையும் மறுபடியும் இறைக்க ஸ்டார்ட் பண்ணுறாருங்க. மறுபடியும் ஒரு ஆஃப் ரவுண்ட் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாஞ்சிருக்கு, இது வரைக்கும் பாஞ்சிட்டு இருக்குமேன்னு சொல்லிட்டு போயிட்டு அவர் அப்போ ஒரு தீப்பந்தம் வச்சுருந்தாங்க பார்த்தீங்கன்னா அதே மாதிரி செட்டப் இப்பயும் வச்சுருக்காருங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு வயல்வெளியை சுற்றி பார்க்குறாருங்க.
அப்படி போயிட்டு வயல்வெளியை வந்து மறுபடியும் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீர் வந்து ஓரளவுக்கு ரம்பிடுச்சுங்க. சரி, இன்னும் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் வந்து தண்ணீர் இறைக்கலாம், இறைச்சிட்டு அப்புறம் போயிடலான்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு இறைக்கும் போது மறுபடியும் அந்த கொலுசு சத்தம் வந்து பயங்கரமாகவே கேட்குதுங்க. ரொம்ப பக்கத்தில் கேட்குது. மாடுகள் வந்து மறுபடியும் மிரள ஆரம்பிக்குதுங்க. இந்த டைம் அவர் என்ன பண்ணுறாருன்னா பயம் வந்துருச்சுங்க. சரி, வேக வேகமாக போயிட்டு பாஞ்ச வரைக்கும் போதும், முக்கால்வாசி பாஞ்சிருச்சு, மீதி நாளைக்கு கூட அவர்கிட்ட சொல்லிக்கலாம் அந்த நிலத்துக்காரர்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு மாட்டெல்லாம் கலத்திட்டாருங்க. கலத்திட்டு போகும்போது மாடுகள் மிரண்டனே தாங்க போகுது. முன்னாடி பின்னாடி ரெண்டு மாடும் போட்டி போட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு ஓடுதுங்க. இவரும் கொஞ்சம் வேகமாகவே போகிறாரு. கையில் அந்த தீப்பந்தத்தை எடுத்துக்கிறேன், தீப்பந்தம் பண்ணுற லைட்டை எடுத்துக்கிட்டு நடுக்காட்டான போன உடனே மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக எகிற ஆரம்பிச்சிருச்சுங்க. முன்னாடி போன பெரிய ரெண்டு மாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா எருதுங்க, ரொம்பவே ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஏன்னா வண்டி மாடுகள்னு சொல்லுவாங்கல்ல. ரெண்டுமே இவரை இழுத்துட்டு அப்படியே இழுத்து தள்ளிட்டு ஒரு மாடு முன்னாடி ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க பயத்தில் கத்திக்கிட்டு. இன்னொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா பக்கங்கிற வயல்லலாம் சேத்துலலாம் தூந்து ஓடுதுங்க. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பயம் அதிகமாகிடுச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாடு நேராக வீட்டுக்கு போயிடுச்சுங்க. வீட்டுக்கு இவரும் பின்னாடி ஓடிட்டார். ரெண்டு மாடு வீட்டுக்கு தான் போயிருக்குன்னு பார்த்தா ஒரு மாடு வரலைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் யோசிச்சு பார்க்குற இந்த நடுக்காட்டு பக்கம் இருக்கிற வயல் பக்கம் போயிடுச்சு, சரி இன்னும் வீட்டுக்கே வரலையான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாருங்கன்னா ரிட்டன் போய் செக் பண்ணுறாருங்க, அங்கே மாடு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்படி செக் பண்ணுறதுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த டைமு அவரோட பக்கத்து வீட்டாளை வந்து துணைக்கு கூப்பிட்டு போகிறாருங்க. ரெண்டு பேருமே இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஏரிக்கரை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க, அந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் போகலான்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு தீப்பந்தம் எடுத்துகிட்டு போகிறாருங்க. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடுக்காட்டு போன்ற அமைப்புலையும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு மண் சாலையிலேருந்து பிரிஞ்சு போகிற பிரிவும் அவர் ரெண்டு பேரும் சூஸ் பண்ணிட்டு போகிறாருங்க மாடு தேடிக்கிட்டு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே கத்தாழை தேடி ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே உருவம் தென்படுதுங்க. அதை பார்த்துட்டு இவர் பயத்தில் கத்திட்டு ஓடிடுறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளேயே அந்த மாடு வந்து அங்கே போயிடுதுங்க. இவர் ஓடுறதை பார்த்துட்டு அவர் அந்த பக்கம் இருக்கிற அவர் பயத்தில் ஓடி வந்து வீட்டாண்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது இது மாதிரி கத்தாழை ஓரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உருவத்தை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மாரிமுத்துக்கு பயங்கரமாக வந்து காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிருதுங்க. அவரோட குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு அப்போ வந்து ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க. எப்பயுமே இது மாதிரி சாமி கனி கேட்குறதாங்க எல்லா கிராமத்துலையுமே வழக்கம். இப்போவும் கூட சில பகுதியில் வந்து நடைமுறை இருக்குங்க. அப்படி போய் கேட்கும் போது தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி அந்த ஆன்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் ஆன்மாவும் இது மாதிரி கணவனால் துன்புறுத்தப்பட்டு தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்களாங்க. அந்த பகுதியில் வந்து கத்தாழை மரத்தை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்குங்க, ஒற்றை புளிய மரம். அதில் வந்து தொங்கிட்டதாகவும் அப்போ இருந்து அந்த ஆவி வந்து அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாமி பூஜையெல்லாம் மேற்கொண்டுட்டு அவர் வந்து அவர் பயந்துருக்காருல்ல பார்த்தீங்களா, அந்த இடத்துல போயிட்டு இது வைப்பாங்க, பச்சை வைப்பாங்க. அதாவது கோழியை போய் அரிச்சு முறிஞ்சு போட்டு வருவாங்க. அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் காய்ச்சல் வந்து விட்டுருச்சுங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட விவசாயம் பார்த்துக்கிட்டு அவரோட தேவைக்கு மட்டுமே விவசாயம் பார்த்துக்கிட்டு பகல் சந்தைக்கு போகிறதா இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 வண்டி போகும் பார்த்தீங்கன்னா அப்போ தாங்க அவருக்கு கூட போகிறது. அதுக்கப்புறம் தனியாக போகிறதவே அவர் தவிர்த்துட்டாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட் டைம் தண்ணி இறைக்கிற வேலைக்கும் கூட போகிறது இல்லைங்க.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழியோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா கனிமொழிக்கு சொல்லியிருக்காங்க. கனிமொழி வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கும் இது போல் ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்துருந்துச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.